மேலை நாடெங்கும் விஞ்ஞான கலைகள், அங்கு விளையாடும் அலங்கார நிலைகள். அங்கு பெண்ணில்லை பேசும் கண்ணில்லை, அங்கு பெண்ணில்லை பேசும் கண்ணில்லை. என்ன அலங்கோலமோ என்ன புது மோகமோ. வண்ண திலகங்கள் ஒளி வீசும் முகங்கள், எங்கள் திருநாட்டு குலமாதர் நலங்கள். அன்பு தெய்வங்கள் இன்பச் செல்வங்கள், அன்பு தெய்வங்கள் இன்பச் செல்வங்கள் ஆடும் கலையாகுமோ பாடும் தமிழாகுமோ. அன்னை தாய்ப்பாலை பிள்ளைக்கு கொடுத்து அன்பு தாலாட்டு பாட்டொன்று படித்து காணும் அழகென்ன தேடும் சுகமென்ன, காணும் அழகென்ன தேடும் சுகமென்ன சொல்ல மொழி இல்லையே பேச விலை இல்லையே. வணக்கம் பலமுறை சொன்னேன் சபையினர் முன்னே, தமிழ் மகள் கண்ணே. கொண்ட பண்பாடு மறவாத பெண்மை, இன்ப தென்னாட்டின் வழி காக்கும் மென்மை. வணக்கம் பலமுறை சொன்னேன் சபையினர் முன்னே, தமிழ் மகள் கண்ணே.
பொன் பண்ணையூர் என்ற ஒரு அழகான சிற்றூர். அந்த பொன் பண்ணையூரின் சிறப்பு என்ன அப்படின்னா, அங்க ஒரு சிறப்பான தமிழ் மன்றம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பொன் பண்ணையூர் அப்படின்னாலே பக்கத்துல உள்ள ஜனங்களுக்கெல்லாம் அந்த தமிழ் மன்றம் தான் ஞாபகம் வரும். அதனாலேயே அந்த ஊருக்கு ரொம்ப ரொம்ப புகழ். அந்த தமிழ் மன்றத்தோடைய நிகழ்ச்சிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அங்க ஒரு தலைவர் இருப்பார், அவருக்கு கீழே நிறைய புலவர் பெருமக்கள் இருப்பாங்க, அதற்கும் கீழே மாணவர்கள் இருப்பாங்க. அங்கெல்லாம் அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த நம்மளுடைய தமிழ் மொழியை பத்தி, அதாவது சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், திருக்குறள், ஆத்திசூடி இதெல்லாம் பத்தி ஒவ்வொருத்தரும் நீண்ட உரையாற்றுவாங்க. அப்புறம் கலந்து ஆலோசிப்பாங்க. அப்புறம் கேள்விகள்லாம் கேட்கப்படும். இறுதியில எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வருவாங்க. அப்புறம் அந்த மன்றம் இனிதே நிறைவுறும். அப்படி ஒரு நாள் அன்னைக்கு பேசுற தலைவர் யாரு, புலவர் யாரு அப்படின்னு பார்த்தா ராமலிங்கம். அவர் வந்து அன்னைக்கு பேசுற நாள். அவர் எடுத்துக்கிட்ட தலைப்பு என்ன அப்படின்னா பதிவிரதைகள், அதாவது பத்தினி பெண்கள். சரின்னு சொல்லிட்டு அவரு அந்த உரைய காலையில ஆரம்பிக்கிறாரு. அப்ப அந்த புலவர்கள் மாணவர்கள்லாம் இருந்து அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தொடங்குறாரு. எப்படி அப்படின்னா, அதாவது இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல ஒரு அழகான வரி அது. அதாவது வானம் பொய்யாது, வளம் வளம் பிழை பறியாது, வேந்தன் கொற்றம் குறையாது, பத்தினி பெண்டீர் இருந்த நாடு அப்படின்னு. உடனே ஒரு மாணவன் புதுசா வந்தவன் அவன் அவசரப்பட்டுட்டான். அவசரப்பட்டு, ஐயா ராமலிங்க புலவரே, பத்தினி பெண்டீர் தான் என்னையா அப்படின்னு சொல்லி கேக்குறான். சரிப்பா, உன்னோட கேள்வியோடய ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பத்தினி பெண்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிக்கிறாரு. அதாவது இந்த உலகம், இந்த நம்ம சொல்லுவோம்ல, இந்த ஐம்பூதங்கள், இந்த அடிப்படையில தான் இந்த உயிர்கள்லாம் படைக்கப்பட்டிருக்கு. அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. அப்ப இந்த மண், நிலம், இந்த மண் அடிப்படையில என்ன உயிரினங்கள்லாம் பிறந்திருக்கு அப்படின்னா, இந்த மண்ணுல இருந்து பிறந்த உயிரினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மண் கூரை அடிப்படையா வைத்து படைக்கப்பட்ட உயிரினங்கள்லாம் எது அப்படின்னு பார்த்தா மரம், செடி, கொடி, புல், பூண்டு இதெல்லாம். அப்புறம் நீரை அடிப்படையாக கொண்டு படைக்கப்பட்ட உயிரினங்கள்லாம் ஆடு, மாடு, விலங்குகள், மனிதன். மனிதனுடைய அந்த பிறப்பு காரணம் அந்த உயிர்கூறு, அந்த சுரோனிதம், சுக்கிலம், இதனால மனிதன் வந்து நீர்ல இருந்து படைக்கப்பட்ட ஒரு உயிரினம். அப்புறம் வெப்பம், அக்கினி கூரை வச்சு அதை அடிப்படையா வைத்து படைக்கப்பட்ட உயிரினங்கள் வந்து பறவைகள். அந்த முட்டை அதை வந்து வெப்பத்தினால வெடிச்சுதான் அந்த உயிரினங்கள் வந்து வெளிவருது. அப்ப பறவைகள் வந்து வெப்பத்தினால படைக்கப்பட்ட உயிரினங்கள். அப்புறம் இந்த ஆகாய மார்க்கத்திலிருந்து, அதாவது உலக நன்மைக்காக மகான்கள் எல்லாம் தோன்றாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த பதிவிரதைகள் வயிற்றுல, அது வந்து ஆகாய மார்க்கத்துல உலக நன்மைக்காக படைக்கப்படுற இந்த இயற்கையால், இந்த பிரபஞ்சத்தால் படைக்கப்படுற உயிரினங்கள். அது அவங்க அந்த அந்த மகான்கள் வந்து அந்த பதிவிரதைகளுடைய வயிற்றில் பிறகுறாங்க. அந்த பதிவிரதைகள் யாரு, அந்த பத்தினிகள் யாரு அப்படின்னா, அவங்க வந்து தன்னோட கணவனை தவிர யாரையுமே வந்து நினைச்சு பார்க்காதவங்க. அவங்களோட முகம்தான் அவங்க மனசுல பதிஞ்சிருக்கும். அது வந்து அது செயற்கையா இல்லை, இயற்கையாவுமே அவங்களுக்கு வேற எந்த எண்ணம் எதுவுமே அவங்களுக்கு தோணாது. அப்படி அவங்களும் இயற்கையால தேர்ந்தெடுக்கப்பட்ட பதிவிரதைகள். அப்படிப்பட்டவர்களுடைய வயிற்றில் மகான்கள் அவதரிக்கிறாங்க இந்த உலக நன்மைகளுக்காக.
அப்ப இவங்கதான் வந்து இப்படி வழி வழியா நம்ம அந்த கண்ணகி எல்லாம் பாக்குறோம். அவங்க சொன்ன உடனே அவங்க அப்படியே அந்த நல்ல எண்ணம் அப்படியே நிறைஞ்சு இருந்துச்சு. அதனால வந்து அவங்க சொன்ன உடனே மதுரை எரிஞ்சிச்சு. அப்புறம் அவங்களே வந்து தானே வந்து தன்னோட முடிவை தேடிக்கிற அளவுக்கு அவங்களுடைய அந்த பத்தினி தன்மை வந்து உயர்ந்து இருந்துச்சு. இப்படி நம்ம எத்தனையோ சான்றுகளை வந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லி ராமலிங்க புலவர் பேசிட்டே இருக்கும்போது இன்னொரு புலவர் வந்து கொஞ்சம் அப்படியே இடைமறிச்சிட்டு சொல்றாரு. சரிதான் புலவரே, நீங்க பேசுறது நம்ம காந்தி கூட தன்னோட சுயசரிதத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னோட அம்மா வந்து சூரியனை வந்து பார்ப்பாங்க, சூரியனை பார்த்துட்டு தான் வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. அந்த சூரியன் வராத அன்னைக்கெல்லாம் அவங்க சாப்பிட்டதே கிடையாது. அவங்களுடைய அந்த மன உறுதி, அந்த ஆன்மீகம் அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு உந்து சக்தியா இருந்துச்சு பிற்கால என்னோட அரசியல் வாழ்வுக்கு அப்படின்னு காந்தி வந்து சொல்லியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம அம்மா வந்து ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் வந்து என்னைய பார்க்க வச்சு இதன்படி நடக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அம்மா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு வந்து காந்தி சொல்லியிருக்காரு அப்படின்னு. அப்புறம் அவரே கூடுதலா இன்னொரு கருத்து சொல்றாரு. அதாவது சத்ரபதி சிவாஜியை வந்து பெரிய வீரர், மராட்டியத்தின் பேரரசர், அவரும் சொல்லியிருக்காரு, என்னோட அம்மா எனக்கு சின்ன வயசுல என்ன அந்த அவங்களோட உணர்வுகள்ல தான் நான் கலந்து வளர்ந்தேன். அவங்களும் எனக்கு அந்த இதிகாச கதைகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்களே எனக்கு போர் பயிற்சி அளிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பெண்களுடைய சிறப்பை வந்து நம்ம வந்து காலகாலத்துக்கும் சொல்லிட்டே போகலாம். இப்பயும் எத்தனையோ தாய்மார்கள் தன்னுடைய குழந்தைகளை நல்லவர்களாக உருவாக்குறதுக்காக அவங்களோட தியாகங்கள் வந்து சொல்லப்படாத தியாகங்களும் தாய்மார்களும் இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல நிறைஞ்சு வழிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிடுறாரு. ராமலிங்க புலவர் மீண்டும் தன்னுடைய அந்த பதிவிரதைகளுடைய கதையை எடுக்கிறாரு. இந்த மாதிரி பெண்களை தான் நம்ம வந்து அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, கன்னி வயிற்றில் கடவுள் பிறந்தார், அப்புறம் மலடி வயிற்றில் குழந்தை பிறந்தது இந்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதாவது கொஞ்சம் வயசானவங்களுக்கு எல்லாம் குழந்தை பிறக்கிறதா நம்ம இதிகாசங்கள்லாம் சொல்லுது. அப்ப இந்த மாதிரியான மகான்கள்லாம் இப்படிதான் படைக்கப்பட்டாங்க, இதெல்லாம் ஆகாய கூறு வழியா படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த தமிழ் மன்றத்துல இந்த மாதிரி எல்லாம் அவங்க இந்த பெண்ணுடைய பெருமையை பத்தி அப்படியே பேசிக்கிட்டே போறாங்க. அப்ப வந்து இன்னொரு புலவர் எந்திரிச்சு, அவர் ரொம்ப வயதில் முதிர்ந்தவர், அவர் சொல்றாரு, நம்ம ஐயன் திருவள்ளுவரும் இதுக்கெல்லாம் சிகரம் வச்சாப்புல பெண்களுடைய பெருமைய, அதாவது அவங்க சொன்னா அந்த பதிவிரதைகள் சொன்னா பத்தினிக தெய்வங்கள் சொன்னா மழையே பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளை வந்து சொல்லி காட்டியிருக்காரு. அதாவது தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு சொல்லி சொல்லவும் ராமலிங்கருக்கு ரொம்ப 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 இது எல்லாத்துக்கும் சிகரம் வச்சாப்புல ஆயிருச்சு. அதனால நம்மளுடைய பெண்களுடைய சிறப்பை விவரிச்சு சொல்லவே முடியாது. இதுவும் எதுக்காக அப்படின்னா, வருங்கால தலைமுறையினர் இந்த பெண் தெய்வங்களை கண்டு அவர்கள் வழி வாழ்ந்து நம் நாட்டில் பெருமை அடைய வேண்டும். அதுக்காகத்தான் இந்த பதிவிரதைகளுடைய கதையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தன்னுடைய உரையை நிறைவு செய்கிறார். அப்புறம் மாணவர்கள்லாம் பெண்மை வாழ்க, எங்கள் பத்தினி தெய்வங்கள் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்றத்தை விட்டு கலைந்து செல்கிறார்கள். நன்றி, வணக்கம்.